இந்தியாவில் குற்ற வழக்குகளை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம். இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா பாரதிய நகரிக் சுரக்ஷ சன்னிதா அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கான முக்கிய காரணங்களாக இரண்டு விஷயம் பார்க்கப்படுது. முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ரொம்ப காலமாகவே நீதித்துறையில் செயல்பட்டுட்டு வந்திருந்த ஜூரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதித்துறையே கேள்விக்குறியாக்குன ஒரு அமைப்பை முற்றிலுமாக அகற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி ரெண்டாவது உடனடி காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அறுபது காலகட்டங்களில் இந்தியாவுடைய ஹை ப்ரொஃபைல் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Nanavati versus state of Maharashtra அப்படிங்கிற ஒரு முக்கியமான வழக்கு தான் இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. நாணாவதி ஸ்டேட் ஆஃப் மகாராஷ்டிரா அப்படிங்கிற வழக்குக்கும் இந்தியாவில் ஜூரி அமைப்பை முற்றிலுமாக ஒழிக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது, உண்மையிலேயே ஜூரி அப்படிங்கிற அமைப்பு எதை பற்றியது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. Jury அமைப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் ஆயிரத்தி அறுநூறு காலகட்டங்கள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் நடைமுறையில் இருந்த ஒரு நீதித்துறை அமைப்பாகவே பார்க்கப்படுது. இந்த அமைப்பை பற்றி இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கிராமப்புறங்களில் பஞ்சாயத்து, குறிப்பாக கட்ட பஞ்சாயத்து நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருப்பார், அவர் நாட்டாமையாக இருக்கலாம், இல்லை அந்த ஊரில் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம். அவரோட சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் அந்த பஞ்சாயத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த ஊரில் நடந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை ஒரே நாள்லேயோ இல்லை ரெண்டு நாள்லேயோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத சொல்லி அந்த பிரச்சனைக்குரிய ஆளுக்கு ஒரு சில தண்டனைகளையும் கொடுத்துருவார். குறிப்பாக நூறு சவுக்கடி கொடுக்கறது, பத்தாயிரம் அபராதம் கட்டுறது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, அவங்களுக்கு அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதுன்னு சொல்கிறது, அதே மாதிரி சம்பந்தப்பட்ட நபருக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுது மேலே ஊர்வலமாக அனுப்புறது, இதெல்லாம் தான் ஒரு பஞ்சாயத்துடைய தீர்ப்பாகவும் இந்த பஞ்சாயத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் கொடுக்கப்படுற தண்டனையாகவும் பார்க்கப்பட்டது. இது காலகாலமாக இந்தியாவில் வந்து பழக்கத்தில் வச்சுட்டு தான் வராங்க. ஆனால் ஆயிரத்தி அறநூறு காலகட்டங்களில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவில் வந்து வணிகம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த வகையான இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து அமைப்புகளை முடக்கி அஃபீஷியலாக ஜூரி சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் தான் முதல் முதலாக இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஜூரி அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி முதல் வழக்கை வந்து மெட்ராஸ் ப்ராவின்ஸில் செயல்படுத்துகிறாங்க. அதாவது இந்த ஜூரி அமைப்பு மூலயமா இந்தியாவில் முதல் முதலாக தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் ப்ராவின்ஸில் அப்போது இருந்த ஒரு பிரிட்டன் பெண்மணியான அசென்டா டாவிஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி அவங்க வீட்டில் வேலை பார்த்த அடிமை பெண்ணான செக்குவா என்கிற பிரான்சிஸ்காவை கொடூரமாக கொலை பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக ஒரு ஜூரி அமைப்பு செட் பண்ணப்படுது. அதாவது இந்த ஜூரி அமைப்பில் ஆறு பிரிட்டிஷ் பிரதிநிதிகளும் ஆறு போர்ச்சுகீசிய பிரதிநிதிகளும் உள்ளடக்கிய ஒரு நீதிபதிகள் கொண்ட அமைப்பாக இது பார்க்கப்படுது. இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் அசென்டா டாவிஸ் அப்படிங்கிறவங்க தற்காப்புக்காக தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இறந்து போன பெண் வந்து அடிமை பெண் அப்படிங்கிறதுனால இந்த வழக்கில் அசென்டா டேவிஸை நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை முடிச்சு வைக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூறு காலகட்டங்களில் தொடங்கின இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது பின்னாட்களில் ஆங்கிலேயரால் அடுத்தடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு வரப்படுது. குறிப்பாக இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாகவும் இங்கே அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய நிறைய வழிமுறைகளை வகுத்து கொடுக்குற ஒரு அமைப்பாகவே இந்த ஜூரி அமைப்பை பிரிட்டிஷார் நடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த ஜூரி அமைப்பில் ஒரு சில நடைமுறைகளை புகுத்தணும் அப்படின்னும் இதை அஃபிஷியலாக வழிவகுக்கணும் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் எதுவுமே ஆங்கிலேயர்களுக்கு கை கொடுக்கல. சரி, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு போனதுக்கு அப்புறமாச்சு இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது ஒழிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமும் இந்த ஜூரி அமைப்புன்றது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. அதாவது இந்திய நீதித்துறைக்கு சவால் விடுற அளவுக்கு இந்த ஜூரி அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு சில சுயநல அரசியல்வாதிகளால் இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. என்னதான் நீதித்துறையும் நீதிபதிகளும் எல்லா மாவட்டங்களிலும் மாகாணங்கள்லையும் இருந்தாலும் இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது நீதிபதிகளையே சவால் விடுற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டது. ஆறுலேருந்து பன்னிரெண்டு பேர் கொண்ட ஒரு குழு வெவ்வேறு துறையில் எக்ஸ்பர்ட் ஆனவங்களை ஒன்று சேர்த்து அவங்கள ஜூரி அப்படின்னு ஒரு அமைப்பை உண்டாக்கி அந்தந்த மாகாணத்தில் நடைபெறுற குற்றவியல் வழக்குகளில் தீர்ப்பு அப்படிங்கிறது இவங்க மூலியமாகவே கொடுக்கப்பட்டது. இவங்களுக்கு அப்புறம் தான் நீதிபதிகள், அதுக்கப்புறம் தான் வந்து உயர் நீதிமன்றங்கள், அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற ஒரு ஹைரார்கியை வந்து பிரிட்டிஷார் வந்து ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இந்த சிஸ்டம் பிரிட்டிஷார் போனதுக்கு அப்புறமும் கூட இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது ஒருதலை பட்சமாகவே பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் இது பணக்காரங்களுக்கு தான் ஆதரவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜூரி அமைப்பில் எடுக்கப்பட்ட முடிவுகள், தீர்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாக இருந்ததே தவிர இது எதுவுமே சட்ட ரீதியாக இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய களங்கத்தையே நீதித்துறைக்கு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் பேசப்பட்டாலும் இந்த ஜூரி அமைப்பை ஒடுக்கக்கூடிய எந்த ஒரு சட்ட திட்டங்களும் இந்தியாவில் வகுக்கப்படல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதாவது வருஷம் நடந்த ஒரு மிக கொடூரமான கொலை அப்படிங்கிறது இந்தியாவில் இந்த ஜூரி சிஸ்டம் அப்படிங்கிற சிஸ்டத்தை ஒழிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தது. அதுக்கு உறுதுணையாக இருந்த வழக்கு என்ன அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னது போல Nanavati versus state of Maharashtra அப்படிங்கிற வழக்கு தான் இந்த ஜூரி அமைப்பை இந்தியாவிலேருந்து முற்றிலுமாக நீக்கிறதுக்கும், அதே மாதிரி கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் அப்படிங்கிற ஒரு சட்டம் இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கும் முக்கிய கருவியாக அமைஞ்சுது. யார் இந்த நாணாவதி? அதாவது K.M. Nanavati அப்படின்னு சொல்லக்கூடிய கவாஸ் மானக்ஷா நாணாவதி அப்படிங்கிறவர் இந்தியாவுடைய டெபுட்டி நேவல் கமாண்டராக வேலை பார்த்துட்டு இருக்கார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த சில்வியா அப்படிங்கிற ஒரு பெண்ணை மணக்கிறார். இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு மூணு குழந்தைகள் அடுத்தடுத்து பிறக்கிறாங்க. ஆனால் இவர் டெபுட்டி நேவல் கமாண்டர் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் கடலோர பகுதிகளிலேயே இவருடைய சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இவர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருஷத்துக்கு இருமுறையோ மட்டும்தான் வீட்டுக்கு வந்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. கவாஸ் மானக்ஷா நாணாவதி அப்படிங்கிறவர் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய பிரபலமான முகமாக பார்க்கப்படுறார். ஏன்னா இந்தியாவுடைய துணை நேவல் கமாண்டர் அப்படிங்கிறதுனால இந்தியாவோட பிரதமர் ஜவஹர்லால் நேருல தொடங்கி இந்தியாவில் நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நானாவதியை நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் மைசூர்லேருந்து நானாவதியோட குடும்பம் பாம்பேக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு பாம்பேல பிரேம் பகவான் தாஸ் ஹவுஜா அப்படிங்கிற ஒரு நண்பராக அறிமுகமாகறார். பிரேம் அஹுஜாவுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நானாவதியோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது. பெரும்பாலும் பிரேம் அஹுஜா அவர்கள் நாணாவதி வீட்டுக்கு வர்றதும் நாணாவதி குடும்பத்தார் பிரேம் வீட்டுக்கு போகிறதும் அப்படிங்கிறது ரொம்ப வாடிக்கையாகவே இருந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நாணாவதி அவர்கள் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு திரும்பவும் கடற்படைக்கு திரும்புகிறார். கொஞ்ச நாள் கழிச்சு ஏப்ரல் மாதம் வக்கேஷனுக்காக நாணாவதி அவர்கள் திரும்ப வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளோட எப்பவும் போல சகஜமாக விளையாடி பேசி பழகும் போது அவருடைய மனைவியான சில்வியாவுடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவே வித்தியாசமாகப்படுது. K.M. Nanavati அவர்கள் தன்னுடைய மனைவியான சில்வியா கூட மனம் விட்டு பேசுகிறார். அவங்களுடைய கலந்துரையாடல் அப்படிங்கிறது வேத விதமாக போய் சில்வியா வந்து நானாவதிக்கு ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவலை சொல்கிறாங்க. அதாவது K.M. நானாவதியோட நண்பரான பிரேம் அஹுஜா கூட இவங்க நெருங்கி பழகி வர்றதாகவும் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணத்தை தாண்டிய பந்தம் இருக்கிறதாகவும் நாணாவதி கிட்ட சொல்றாங்க சில்வியா. இதை கேட்ட நாணாவதி சில்வியா சொன்ன விஷயங்களை கேட்டு ரொம்பவே அதிர்ந்து போனார். ஆனா எப்படி இருந்தாலும் சில்வியா தன்னோட மனைவி தானே அப்படிங்கிறதுக்காக நான் கட்டாயமா ஹவுஜா கிட்ட பேசி உன்னையும் உன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் அவர் வந்து டேக் கேர் பண்ணிப்பாரா அப்படிங்கிற விஷயங்களை நான் கேட்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் கொடுத்து நான் கட்டாயமாக உனக்கு வந்து அவரோட வாழ விருப்பம் இருந்தால் நான் அதை நிறைவேற்றுறேன் அப்படிங்கிற விஷயங்களை நாணாவதி சில்வியா கிட்ட சொல்கிறார். இதன்படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதாவது வருஷம் தன்னோட மூணு பிள்ளைகளையும் சில்வியாவையும் அங்கே இருக்கிற ஒரு சினிமா தேட்டரில் விட்டுட்டு நாணாவதி அவர்கள் பிரேம் அஹுஜா வீட்டுக்கு போகிறார்.
பிரேம் அஹுஜா வீட்டுக்கு போனதும் அவர் காலிங் பெல்லை தட்டுறாரு. காலிங் பெல்லை திறந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம் அஹுஜா வீட்டில் இருக்கிற ஒரு சர்வெண்ட், அவங்களோட பேர் அஞ்சலி. இவங்க திறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேம் அஹுஜாவை பார்க்கணும்னு நாணாவதி சொல்கிறாரு. அந்த ஹாலில் உட்காந்துட்டு இருந்த பிரேம் அஹுஜாவோடைய சகோதரியான மாமி அஹுஜா அவர் பெட்ரூமில் தான் இருக்காரு, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு நாணாவதி கிட்ட சொல்கிறாங்க. நாணாவதி அவர்களும் உள்ளே போய் பிரேம் அஹுஜாவை கிட்ட சகஜமாக பேசிகிட்டு இருக்கும்போது பெட்ரூம்லேருந்து ஒரு நாலு தடவை குண்டு சத்தம் அப்படிங்கிறது கேட்குது. உள்ளே போய் எல்லாரும் அவசர அவசரமாக பார்க்கும்போது தான் அங்கே நாணாவதி பிரேம் அஹுஜாவை சுட்டுட்டாரு அப்படிங்கிற விஷயம் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிய வருது. இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம் அஹுஜாவை நாணாவதி அவர்கள் கேட்டிருக்காரு. அதாவது என்னுடைய மனைவியும் மூன்று பிள்ளைகளையும் நீ இதுக்கப்புறம் பார்த்துக்கிறியா, அவங்க உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு பிரேம் அஹுஜா ஒரு சில தகாத வார்த்தைகளை சொன்னதாக சொல்லப்படுது. அதாவது நான் யார் கூடலாம் பழகுறனோ அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு பிரேம் அஹுஜா சொன்னதாகவும் அதை கேட்டு நாணாவதி ஆத்திரம் அடைஞ்சு அவரை சுட்டுட்டதாகவும் சொல்லப்படுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேம் அஹுஜாவை சுட்டதுக்கு அப்புறம் நானாவதியே தானாக முன் வந்து அங்கே உள்ள லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகுறார். ஏன்னா இவர் ஒரு நேவல் ஆஃபீஸர் அப்படிங்கிறதுனால இவருக்கு என்ன நடைமுறைகள் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக தான் என்னென்ன பண்ண அப்படிங்கிற விஷயங்களை ஒரு டாக்குமெண்ட்டாக எழுதி அதை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்காரு. இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது முதன் முதலாக ஜூரி அமைப்பு முன்னாடி விசாரணைக்கு வருது. இந்த விசாரணையை தொடங்கின பன்னிரெண்டு பேர் கொண்ட ஒரு ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது இந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்களை முதல்ல கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் இந்த வழக்கில் ஒருதலை பட்சமாக அவங்க தீர்ப்பு வழங்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்போட சாராம்சமே. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்காவாசியான ஜூரி, அதாவது எட்டுல ஒரு பங்கு, அதாவது மொத்தம் ஒன்பது பேர் இதில் ஜூரியா இருக்கிறாங்க. இதில் எட்டுல ஒருத்தர் மட்டுமே பார்த்தீங்கன்னா நாணாவதி அவர்கள் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்றாரு. மீதி உள்ள ஏழு பேர் பார்த்தீங்கன்னா நாணாவதி அவர்கள் செஞ்சது தவறே இல்லை, இது வந்து சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தீர்ப்பு சொல்றாங்க. குறிப்பாக இதில் தீர்ப்பு சொன்னவங்க எல்லாருமே உணர்ச்சி வசப்பட்டே பேசுகிறாங்க. குறிப்பாக இதில் வந்து ம சில்வியா அவர்கள் செஞ்சது தான் தப்பு, நாணாவதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிரேம் அஹுஜாவை கொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அங்கே போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய மனைவியோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் பேச்சுவார்த்தையை செஞ்சிருக்காரு. ஆனால் இதில் வந்து பிரேம் அஹுஜா வந்து தகாத வார்த்தைகளை பேசினதால்தான் நாணாவதி அவர்கள் அவரை வந்து சுட்டிருக்காரு, அதனால் இவரை வந்து இந்த வழக்குலேருந்து நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய ஜூரி சிஸ்டம்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு நாணாவதி அவர்களை இந்த வழக்குலேருந்து விடுதலை செஞ்சிடறாங்க. ஆனால் இந்த வழக்கில் உடனடியாக மும்பை முதன்மை நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்கிறாங்க மாமி அஹுஜா அவர்கள். இந்த வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட நாணாவதி அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னும் மாமி அவர்கள் சார்பில் வாதிடப்படுது. இந்த வழக்கு விசாரித்த மும்பை செஷன் நீதிமன்றம் ஜூரி சொல்லியிருக்கிற தீர்ப்பு அப்படிங்கிறது சரியானது தான். ஏன்னா எட்டுலேருந்து பத்து பேர்கிட்ட இந்த வழக்கு சம்பந்தமான எக்ஸ்பர்ட்கள் வந்து இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க.
இவங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்ததுக்கப்புறம் இதில் மும்பை செஷன்ஸ் நீதிமன்றம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாணாவதி அவர்களை இந்த வழக்குலேருந்து விடுதலை செஞ்சிடறாங்க. ஆனால் மறுபடியும் பிரேம் அஹுஜாவுடைய சகோதரியான மாமி அஹுஜா மறுபடியும் மும்பை உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது இந்த வழக்கை விசாரித்த மும்பை உயர் நீதிமன்றம் நாணாவதி அவர்கள் செஞ்சது அப்படிங்கிறது ஒரு கொலை குற்றம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. மும்பை உயர் நீதிமன்றம் நாணாவதி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்குது அப்படிங்கிற பரபரப்பான தீர்ப்பை வந்து வழங்கி இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறாங்க. இதில் இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடகங்கள்லையும் பத்திரிகைகள்லையும் பார்த்தீங்கன்னா நாணாவதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய துணை கடற்படை தளபதியே இப்படிப்பட்ட ஒரு வழக்கில் மாட்டியிருக்காரு அப்படின்னும் ஒரு சிலர் இவருக்கு ஆதரவாகவும் குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த மும்பை நீதிமன்றத்தோட தீர்ப்பு அப்படிங்கிறது நானாவதிக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் குரல் கொடுத்தாங்களோ அவங்களுடைய குரல் வலைகளை நெரிக்கிற மாதிரி இருந்தது. குறிப்பாக நானாவதிக்காக ஆதரவாக செயல்பட்ட இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் முதல் முதலாக பேசும் பொருளாக பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த ஜூரி அமைப்பு இதுக்கப்புறம் வேணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சில எண்ணங்களும் சிந்தனைகளும் ஊடகங்களில் விதைக்க ஆரம்பிக்கப்பட்டது. நாணாவதி அவர்களுக்கு மும்பை நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கின அடுத்த நாலு மணி நேரத்திலேயே பம்பாயோடைய கவர்னர் ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தொன்னை பயன்படுத்தி நாணாவதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதாக கவர்னர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறார். இந்த அறிக்கை அப்படிங்கிறது பின்னாட்களில் உச்ச நீதிமன்றத்தால் ரொம்பவே பேசப்பட்டது. அதே மாதிரி ரொம்பவே கண்டனத்துக்கு உள்ளானதாகவும் பார்க்கப்பட்டது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது உச்ச நீதிமன்ற கதவை தட்டுது. நானாவதியுடைய கேஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்காக வருது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஜூரி அமைப்போட இந்த ஒருதலைபட்சமான தீர்ப்பை ரொம்பவே கண்டித்து ஒரு சில விமர்சனங்களை எழுப்பியிருந்தார். நாணாவதி அவர்களுக்கு கொடுத்த இந்த ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது சரியானது தான் அப்படின்றத உச்சநீதிமன்றம் மறுபடியும் உறுதி செஞ்சாங்க. இது மூலியமா உச்சநீதிமன்றம் பம்பாய் உயர் நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையையும் வெளியிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் செயல்பட்டு வர இந்த ஜூரி அமைப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கண்டன குரல்களையும் அதே மாதிரி நானாவதிக்கு ஆதரவாக செயல்பட்ட பம்பாய் ஆளுநருக்கு எதிராகவும் ஒரு சில விமர்சனங்களையும் உச்சநீதிமன்றம் எழுப்புது. உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புக்கு அப்புறமா கவாஸ் மானக்ஷா நாணாவதி அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுறார். கிட்டத்தட்ட மூணு வருஷம் சிறையில் இருந்த இவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் இங்கே சுகாதாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் இவருக்கு பரோல் அப்படிங்கிறது வழங்கப்பட்டு மூன்று வருஷ காலம் மட்டுமே சிறை தண்டனை வசிச்சு ஒரு சில அரசியல் தலையீடுகளால் இவர் மூணு வருஷத்திலேயே ஜெயிலிருந்து வெளியில வந்துடுறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஹில் ஸ்டேஷனில் இவருடைய குடும்பம் அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தாலேயே தங்க வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் இவருடைய குடும்பமே இந்தியாவிலேருந்து டைரெக்டாக கனடாவுக்கு போய் செட்டில் ஆயிடுறாங்க. இந்தியாவில் நானாவதியுடைய கேஸுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசும் பொருளாக பார்க்கப்பட்டது. இந்த குறிப்பாக அந்த ஜூரி அமைப்பை முற்றிலுமாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னும், இந்த ஜூரி அமைப்பு அப்படிங்கிறது மக்களுக்கான ஒரு அமைப்பாக செயல்படாது அப்படின்னும், இந்த அமைப்பை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இந்திய அரசாங்கம் கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷத்துலேயே உச்சநீதிமன்றம் ஒரு சில விமர்சனங்களை பம்பாய் கவர்னர் மேலே வச்சிருந்தது. அதாவது பம்பாய் கவர்னர் பார்த்தீங்கன்னா இவருக்கு தீர்ப்பு கொடுத்த அடுத்த நாலு மணி நேரத்திலேயே ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஒன்னை பயன்படுத்தி இந்த தீர்ப்புக்கு வந்து தடை விதித்திருப்பார். இது வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு உச்சநீதிமன்றம் பேசியிருப்பாங்க. இந்த விமர்சனத்துக்கு பதில் கொடுக்குற மாதிரியும் அதே மாதிரி மன்னிப்பு கேட்குற வகையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் பம்பாயுடைய கவர்னராக இருந்த விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றையும் உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்தியாவில் கட்ட பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சார்ந்த அமைப்புகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புரட்சிகர இயக்கங்கள், புரட்சியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே வந்து நிறைய போராட்டங்களை முன் வச்சிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு வெற்றியுமே வந்து கிடைக்கல. குறிப்பாக அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கிராமப்புறங்களில் இருந்த ஏற்றத்தாழ்வு, அதே மாதிரி சாதி வேறுபாடுகள் அப்படிங்கிறதும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூரி அமைப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் மற்றும் மற்ற வெளிநாட்டவர்கள் வந்து எந்த தவறு செஞ்சாலும் அதுலேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சுயநலமாக அஃபீஷியலாக கொண்டு வரப்பட்ட இந்த அமைப்பை வந்து நிறைய மெருகேற்றணும் அவங்க அப்படின்னு நினச்சாலும் அவங்களுக்கு எந்த ஒரு வெற்றியும் இதில் கிடைக்கல. Nanavati versus state of Maharashtra அப்படிங்கிற இந்த வழக்கை முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ருஸ்தம் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் அக்ஷயகுமார் அவர்கள் முக்கிய வேடத்தில் நடிச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே பதிவு செஞ்சுருப்பாங்க. இந்தியாவில் நீதித்துறையுடைய வேலைகளை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதே மாதிரி நீதித்துறையை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய மையங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக மீடியேஷன் சென்டர்னு சொல்லக்கூடிய சமரச மையங்கள், அதே மாதிரி தீர்ப்பாயங்கள், இது எல்லாமே இந்திய நீதித்துறையோடு சேர்ந்து அதோட கட்டமைப்பை உருவாக்கியிருக்கு. இந்த சமரச மையங்கள் எல்லாமே தீர்க்கப்படக்கூடிய விஷயங்களை மக்களே ஒரு நடுவர் மூலயமா தீர்த்து அவங்களுக்குள்ள விஷயங்களை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுதே தவிர இது எதுவும் வந்து சர்ச்சைக்குரிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படல. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்று வழியில் நீதி கிடைக்கக்கூடிய ஒரு சில சமரச மையங்கள் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பால் கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த வகையில் கேரளாவில் ஒவ்வொரு வருடமும் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் அப்படிங்கிறது இந்த மாதிரியான மீடியேஷன் சென்டர் மூலியமாகவே தீர்க்கப்பட்டு வருது. இந்தியாவில் நீதித்துறைகள் மீது எப்பவுமே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மதிப்பும் எதிர்பார்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் தங்களுக்கான நியதி அப்படிங்கிறது எந்தவித பாரபட்சமும் இன்றி கிடைக்கும் போது மக்கள் நீதித்துறையை கொண்டாடிட்டு தான் வராங்க. அந்த வகையில் நீதிமன்றங்கள் எப்போவுமே ஜனநாயக அடிப்படையில் ஜஸ்டிஸ் ஃபார் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருக்குமான ஒரு நீதிமன்றங்களாக எப்பொழுதுமே செயல்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவே இருக்குது. இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.